இப்ப இவர் போராடும் போதேவே இவர் அழுகுறாரு, ஐயோ 7 மணிக்கு மேல என்ன வச்சுட்டாங்களே, ஐயோ பொம்பளைங்களாம் வச்சுட்டாங்களே. நீங்க ஒரு நாள் வந்துட்டு அதுவும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா போலீஸ் வச்சதுனால இப்படி அழுகுறீங்களே நீங்க. அப்ப இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்லதா பண்ண வந்தீங்க? நீங்க வரணும், சும்மா ஷோ போடணும், அப்படியே நாடகம் ஆடணும், அதுக்கு பிறகு உடனே போலீஸ் வந்துட்டு உங்க கூட்டத்தை பார்த்தோன்னே விட்டுருவாங்க வீட்டுக்கு, நீங்க ஓடி போயிடணும். இது மக்களை ஏமாத்துற வேலை இல்ல. கடைசி வரையும் நான் டாஸ்மாக் இழுத்து மூடுற வரையும் நான் உறுதியா ஜெயிலுக்கு போவேன், என் மக்கள் எல்லாம் பிஜேபி எல்லாம் போவாங்கன்னு சொல்லிட்டு போய் ஜெயில் நிரப்பு போராட்டம் பண்ணுங்களேன், ஜெயில போய் உக்காருங்களேன். நீங்க மக்களுக்காக இறங்கியா போராடுறீங்க? நான் இறங்கி போராடுறேன் போராடுறேன்ட்டு நீங்க போராடவே இல்லையே. போலீஸ் புடிச்சு வச்சோன்னே அழ ஆரம்பிச்சிடுறீங்களா? அதுக்கே விஜய் சாரை கூப்பிடுறீங்க, துணைக்கு வேற கூப்பிடுறீங்களா நீங்க? அவர் நாடகமாட வரல, அவர் மக்களுக்கு செய்ய வந்திருக்காரு. எது நடக்கும், எது சட்டம், எது ரூல்ஸ் அதெல்லாம் வந்துட்டு பார்த்துதான் அவர் வந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்துட்டு ஆஹா விஜய் சார் வரது, இப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரணும், அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு நன்மை செய்ய வரணும், அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு இதே வாய் தானே சொன்னாரு. அப்ப நல்ல வாய் இது என்ன நாரவாயா? இவருக்கு எதை வேணாலும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாரு. ஆனா எங்க தலைவர் ரொம்ப நல்லவர், ஒரு டீசன்சியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனா வந்திருக்காரு அவரு. அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரோல் மாடலா வந்திருக்காரு இந்த தமிழகத்துக்கு. அவர் யாரையும் அவதூறா பேசுனது கிடையாது, யாரையும் அசிங்கமா பேசுனது கிடையாது. மக்களுக்கு என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு அதை யோசிச்சுட்டு இருக்காரு தவிர இவரை மாதிரி உட்கார்ந்துட்டு வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு ஒரு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு சும்மா வந்துட்டு சார் வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரு அரசியல் பண்ணுங்கிறதுக்காக தான் இருக்கிற பிஜேபி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரே தவிர.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து காவல்துறையில் ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி. அதே மாதிரி இன்னொருத்தர் அண்ணாமலை, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, வேலையெல்லாம் வேணான்னு உதறிட்டு அரசியலுக்குள்ளே வந்து பாஜகவின் மாநில தலைவராக இருந்து இன்னைக்கு வந்து அரசியல் களத்தில் நிற்கிறார். அவர் ஒரு போராட்டம் நடத்துகிறாரு. அந்த போராட்டத்தை நாடகம்னு சொன்னால் அவர் கோபம் வருமா வராதா? அதனால தான் அவர் வந்து நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க, நடிகைகளோட இடுப்பை கிள்றீங்கன்னு சொன்னார்னு பாஜக காரங்க சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் ஒரு போலீஸ் முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவரும் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்துட்டு இடுப்பு கிள்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் வந்துட்டு நடிகர். ஆனாலும் வந்துட்டு இப்போ வந்து நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள்ல நம்ம பார்த்துருக்குறோம். அதை வந்துட்டு இவர் தவறா சொல்றது தவறு. ஏன்னா இப்போ அண்ணாமலை சார் வந்துட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். இப்போ அவங்க கட்சியில அவங்க வந்துட்டு தலைவராக இருக்கும்பொழுது நிறைய பெண்கள் வந்துட்டு அவங்க பாதிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு வெளியில வந்து நிறைய மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய சினிமா நடிகைகள் இருக்காங்க. ஈவன் அவங்கள கூட அவங்கள வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்க கட்சிக்காரங்க. நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது சீஃப் மினிஸ்டர் ஆஃப் பெங்களூர் அவங்க வந்துட்டு கர்நாடகா கூட ஒரு பெண்ணுடைய ஒரு நடிகையோட இடுப்பை வந்து கட்டி பிடிக்கிறாரு. அது நம்ம மீடியால பார்க்குறோம். அதே மாதிரி வந்துட்டு அவங்க சசிகலா புஷ்பா மேடத்தோடைய அந்த ஜடையை பிடிச்சி ஒருத்தர் இழுக்கிறாரு, அதே பிஜேபியில் தான். அதே மாதிரி வந்துட்டு அவங்க டெய்ஸி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அவங்கள வந்துட்டு அவதூறா அவர் வந்து சிவா அவங்களுடைய சன் வந்து பேசுறாங்க. இப்போ அப்போ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அந்த கட்சியில பெண்களை அவமரியாதை பண்றாங்க, அபியூஸ் பண்றாங்க, தொடராங்க, எல்லா வேலையும் அங்க பண்றாங்க. இதை வந்து அண்ணாமலை சார் தான் பிஜேபியோட மாநில தலைவராக இருக்கிறாங்க. இதை வந்துட்டு அவங்க சமாதானப்படுத்தி ஒவ்வொருத்தரையும் யாருமே கட்சியில இருந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணல, விலக்கல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த மாதிரி பண்ணவங்கள
கமிட்டி போட்டிருக்காரு, விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
விசாரிக்கிறாரு சாரு. ஆனாலும் வந்துட்டு ஒரு சினிமா ஆக்டரை போயிட்டு அவரு வந்துட்டு அவரை போய் இடுப்பை தொடுறாரு, அவர் அரசியல்வாதி இல்லை அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல பொருந்தும்? இப்போ மக்களுக்கு வந்து அவர் என்ன பண்ண போறாருங்கிறத பத்தி தான் வந்துட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்களே தவிர அவர் சினிமா நடிகர் தான்.
களத்துக்கு வாங்கன்னு சொல்றாரு. நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் என்ன அப்படியா இருக்கேன்? களத்துல இறங்கி போராடுறேங்க. நீங்க ஷூட்டிங் போயிட்டு அங்கிருந்து பேசுவீங்க, நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? நாங்களும் உங்களை மரியாதையா தான் ட்ரீட் பண்ணோம். நீங்க இந்த மாதிரி பேசினா நானும் பேச தான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன இருக்கு அதுல?
அவர் என்ன வந்துட்டு மரியாதை குறைவா பேசிட்டாரு? அவர் என்ன சொன்னாரு?
நாடகம்ன்றாங்க
நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது உண்மைதானே? மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல எத்தனையோ உயிர்கள் வந்துட்டு போயிருக்கு. அது காலந்தொட்டு வந்துட்டு மும்மொழி கொள்கை வேணான்னு தமிழ்நாட்டுல போராடிட்டு இருக்கிறாங்க. அதை வந்துட்டு எதுக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்தி நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு கவர்மெண்ட்டும், அதுவும் குறிப்பா பிஜேபி கவர்மெண்ட் வரும்பொழுது, நான் கல்வி திட்டத்துக்கான தொகையை தரமாட்டேன் தமிழ்நாட்டுக்கு, நீங்க மும்மொழி கொள்கை ஏத்துக்கணுங்கிறது ஏன் வந்துட்டு இவங்க கட்டாயப்படுத்துறாங்க? இதை வந்து பிஜேபி தலைவர் கேட்க மாட்டாரா? இந்த மக்களுக்கு பிடிக்காத இன்னொரு மொழியை வந்துட்டு கத்துக்கிறது வந்துட்டு இவர் தமிழ்நாட்டுல இருக்கார்ல, இவர் கேட்கணும்ல. இல்ல மும்மொழி கொள்கையை எங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு வரவேற்கல, ஏற்கனவே பல போராட்டங்கள் நடந்து பல உயிர்கள் போயிருக்கு, அதனால இதை நீங்க வலியுறுத்த வேண்டாம், விருப்பப்பட்டவங்க படிக்கட்டும், படிக்கிறாங்க அப்படின்னு இவர் சொல்ல வேண்டியதானே? அதுதானே சொல்றாரு. அப்ப தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் என்ன சொல்றாரு? நீங்க என்ன ரெண்டு பேரும் கேம் விளையாடுறீங்களா? இவர் வந்துட்டு இப்ப இங்க உள்ள சிஎம் வந்துட்டு மும்மொழி கொள்கை வந்துட்டு நாங்க கொடுக்க கொண்டு வர மாட்டோம், அதே மாதிரி அவங்க வந்து மும்மொழி கொள்கை இருந்தாதான் நான் கல்வி திட்டத்துக்கான தொகையை கொடுப்பேன்னு ரெண்டு பேரும் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா நீங்க? இப்ப நம்ம சிஎம்ஏ என்ன பண்ணலாம்? இப்ப வந்துட்டு முடிவெடுக்கலாம். இப்ப வந்துட்டு எனக்கு நீ கல்வித்தொகை தராட்டாலும் பரவாயில்ல, ஆனா மும்மொழி கொள்கை இங்க வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா, அதுதான் அவரு உறுதியா நிக்கிறாரு.
சொல்லிட்டாரு அவருதான்.
இப்ப அதை வந்துட்டு இப்ப இவர் பேச மாட்டேங்கிறாரு. அதுதான் இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன சொல்றாரு, விஜய் சார் என்ன சொல்றாரு, நீங்க எதுக்கு ரெண்டு பேரும் கேம் ஆடிக்கிறீங்க, நீங்க தீர்க்கமா வந்துட்டு நீங்க சொல்லலாம்ல, மும்மொழி கொள்கை இங்க வரக்கூடாதுங்கன்னு சொல்லிட்டு சிஎம் சொல்லிட்டு நீங்க போயிட வேண்டியதுதானே, இது ஏன் கேம் ஆடுறீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி? அவர் வந்துட்டு பணம் தரமாட்டாரா, இவர் வந்துட்டு அதுக்காக போராடுவாரா, வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதை வந்துட்டு இதை ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துக்கவே வேண்டாமே, நீங்க நாடகம் ஆட வேண்டாமே.
இல்ல இப்போ அமலாக்கத்துறை ஒரு விசாரணை நடத்துது. டாஸ்மாக்ல இவ்வளவு தூரம் வந்து ஊழல்லாம் நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டு புகார்லாம் எழுந்திருக்கு. அதை கண்டிச்சு டாஸ்மாக் கடைகள் முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. மது விலக்கு பல விஷயங்களை அவங்க வந்து அதில் முன்னிறுத்துறதா சொல்றாங்க.
களத்துக்கு வந்து போராடுற ஒருத்தரை நீங்க நாடகம்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ஏன் களத்துக்கு வந்துட்டு இவர் போராடுறாரு? இவருக்கு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிகாரம் இல்லையா? இல்ல வந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லையா? இவர் இந்தியா முழுவதுமே வந்துட்டு இந்த மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்துட்டு டாஸ்மாக் இருந்தாதானே வந்துட்டு இந்த மாதிரி ஊழல்கள்லாம் வருது. டாஸ்மாகே வேண்டான்னு சொல்லிட்டு மதுவிலக்கு சட்டம் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டாந்தா யார் வேணான்னு சொல்றா? அது யாரு இவங்களோட கையில இருக்குல்ல. பிஜேபி கவர்மெண்ட் இல்ல மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டாருன்னா இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த சட்டம் போட்டாலும் அது செல்லுபடி ஆகாது. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பவர்ஸ் இருக்கும்பொழுது மதுவிலக்கு இந்தியா முழுவதும் போதைப் பொருள் இருக்கக்கூடாது, டாஸ்மார்க் இருக்கக்கூடாது, மதுவிலக்கு சட்டத்தை கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இங்க களம் இறங்கி இவர் போராடவே தேவையில்லையே, எந்த ஊழலும் அங்க இருக்கவே போறது இல்லையே. அதனால இப்ப அவரு வந்துட்டு நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்றது கரெக்டு தானே? எதுக்கு நாடகம் ஆடுறீங்க? உங்கள்ட்ட அவ்வளோ பவர்ஸ் இருக்குது. நீங்க வந்துட்டு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்துட்டு ஒரு கோரிக்கை தமிழ்நாட்டுல வச்சா இப்படி ஊழல் நடக்குது, அதனால வந்துட்டு நீங்க மதுவிலக்கு வந்துட்டு தடை சட்டம் நீங்க வந்துட்டு கொண்டாங்க, மதுவிலக்கு சட்டம் கொண்டாங்க தமிழ்நாட்டுல, இவ்வளவு வந்துட்டு மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறாங்களே அப்படின்னு இவர் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதுனா நீங்க இன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் இவங்களோட கவர்மெண்ட்ல கேட்க மாட்டாரா என்ன? அதை தான் ஒரு நாடகம்னு சொல்றாரு. அதுல என்ன தப்பு இருக்குது?
இல்ல, களத்துல இறங்கி போராடுறாரு. இப்ப இவரு விஜய் எப்படி 250 கோடியை விட்டுட்டு வராருன்னு நீங்க சொல்றீங்களோ, ஒரு ஐபிஎஸ் வேலைன்றது எவ்வளவு கனவு இருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாரு. அதையெல்லாம் விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வந்து களத்துல இறங்கி போராடுறாரு. அந்த போராட்டத்துல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அதை நாடகம்னு சொன்னா அவர் கோவம் வருமா வராதா? அதுதானே அவர் மறுபடியும் அதுக்கு முன்னாடி வாழ்த்துன வருது, பாராட்டின வருதுன்னா வரும்.
அதுதான் நானும் சொல்றேன். இல்லையே, அவருக்கு பவர்ஸ் இருக்குதே, அது நாடகம் தானே. இப்போ வந்துட்டு 5 வருஷம் இப்ப வந்துட்டு இப்ப வானதி சீனிவாசன் மேடம்லாம் எம்எல்ஏ எம்பிஸ் நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்ப ஏன் அவங்க முன்னாடி இறங்கி போராடலாமே? இப்ப இந்த ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு பிஜேபி கவர்மெண்ட் ஏடிஎம்கே கூடயும் வந்துட்டு அவங்க அலையன்ஸ் வச்சாங்க, டிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சாங்க. அப்பெல்லாம் இந்த டாஸ்மாக் இருக்கிறது தெரியலையா? இந்த ஊழல் இருக்குது தெரியவே இல்லையா? இப்ப அவர் என்ன சொல்றாரு, நான் 26th வரையும் தான் போராடுவாங்கிறாரு. ஏன் 26th அப்ப எலெக்ஷன்ங்கிறதுனால போராடுவீங்களா? ஏன் இப்ப மது ஒழிப்பு மாநாடு இல்ல, மது ஒழிப்பு மாநாடு விசிக தலைவர் வச்சாரே திருமாவளவன், அப்ப வந்துட்டு இவர் ஏன் கலந்துக்கவே இல்லை?
போலீஸை தூங்க விட மாட்டேன்றாரு அவர்.
அப்ப இந்த போராட்டத்தெல்லாம் இவர் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே. அப்ப இப்ப திடீர்னு வந்துட்டு அவர் தூங்கி எழுந்த மாதிரி வந்துட்டு ஒரு போராட்டம் பண்ணா, அப்ப இந்த 5 வருஷம் இந்த கவர்மெண்ட் நடக்குது. இப்ப கவர்மெண்ட் முடியும் போதுதான் இவர் போராடுவாரா? அவர் தொடக்கத்துல என்ன சொன்னார் சிஎம், நான் வந்து முதல் கையெழுத்து வந்துட்டு டாஸ்மாக் வந்துட்டு எடுத்துருவேன், மதுவிலக்கு சட்டத்தை கொண்டாடுவேன் அப்படின்னு தானே சொன்னாரு. அப்ப ஏன் அன்னைக்கே ஒரு போராடலாம்ல? அந்த அவர் வந்து சிஎம் அதை பண்ணல, போராடலாம்ல. இப்ப மட்டும் எங்க இருந்து புதுசா வந்துட்டு 5 வருஷம் அவங்கள சம்பாதிக்க விட்டுட்டு திடீர்னு வந்துட்டு ஊழல்னு சொல்லிட்டு அவர் ஏன் வந்துட்டு போராடுறாரு? அப்ப அவர் மேல மக்கள் மேல அக்கறையே இல்லையா? இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பா பண்ணுவேன், நான் போலீஸை தூங்க விட மாட்டேன்னா போலீஸ் கையில என்ன அதிகாரம் இருக்குது? போலீஸ் அந்த அன்னைக்கு நடக்கக்கூடிய அரசாங்கம் அந்த ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்ய முடியும். இப்போ ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க, இன்னைக்கு சிஎம் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து போலீஸ் துறை வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி தான் வேலை பண்ண முடியும். இப்ப கமிஷனரோ இல்ல டிஜிபியோ அவங்க தன்னிச்சையா போயிட்டு நான் உடனே மதுவிலக்கு கொண்டாந்துற சட்டத்தை இல்ல நான் வந்து டாஸ்மாக்லாம் இழுத்து மூடிடுறேன் அப்படின்னு நான் சொல்ல முடியும்? நீ போலீஸை தூங்க விட மாட்டேன்னு இவர் சொன்னாருன்னா இவருக்கு தெரியாது ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு எந்த உத்தரவுல இவர் ஐபிஎஸ் வந்து கர்நாடகாவில் நடந்தாரு, இவர் அந்த ஆட்சியாளர்கள் உத்தரவுல தானே இவரும் வேலை பண்ணியிருப்பாரு. இப்ப போலீஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்கள்ட்ட என்ன அதிகாரம் இருக்கு?
இல்ல, இவங்க ஒரு போராட்டம் நடத்தணும்னு போறாங்க. போராட்டம் நடத்துறதுங்கிறது எல்லாருடைய அடிப்படை உரிமை ஜனநாயக நாட்டுல. அதுக்கு வந்து ஒரு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னா, இப்ப நாடகம்னு சொல்லக்கூடிய தவெக காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கை கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? பாசிசமா பாயாசமான்னு கேக்குறீங்கல்ல, அப்ப இது தவறு தானே, இதை கண்டிச்சிருக்கணும்ல.
காவல்துறை சட்டம் ஒழுங்கு வந்துட்டு சட்டம் ஒழுங்கு நிலைக்குலையக்கூடாது, சட்டம் ஒழுங்கு வந்துட்டு அதாவது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு போராட்டம் வந்துட்டு அதிகரிச்சா நாளைக்கு வந்துட்டு ஒரு ரோட்ல மக்கள் வந்துட்டு பசு உடைப்பாங்க, இல்ல மக்கள் வந்து நடமாடம் போக்குவரத்து வந்துட்டு இடைஞ்சல் வரும். இப்படி பொதுமக்களுக்கு வந்துட்டு இன்னல் ஏற்படுத்தக்கூடாது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே வந்துட்டு காவல்துறை இறங்கி வேலை செய்யறாங்க. அப்போ வந்து காவல்துறை வந்துட்டு இப்ப போய் தவெக தலைவர் வந்து உடனே கண்டிச்சிட்டாருன்னா அவர் கையிலே ஆட்சி இருக்குது, உடனே காவல்துறைக்கு வந்துட்டு உத்தரவு கொடுக்க முடியுமா? இவர் களம் இறங்கி என்ன போராட முடியும்? இப்ப இவர் போராடும் போதேவே இவர் அழுகுறாரு, ஐயோ 7 மணிக்கு மேல என்ன வச்சுட்டாங்களே, ஐயோ பொம்பளைங்களாம் வச்சுட்டாங்களே, நாங்க ஜெயிலுக்கு போக வரோம். 9 வருஷம் காமராஜர் போயிருந்தாரு இந்த சுதந்திரம் வாங்குறதுக்கு. எத்தனை நம்ம இந்திய தலைவர்கள் வந்துட்டு ஜெயில இருந்திருப்பாங்க. நீங்க ஒரு நாள் வந்துட்டு அதுவும் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா போலீஸ் வச்சதுனால இப்படி அழுகுறீங்களே நீங்க. அப்ப இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்லதா பண்ண வந்தீங்க? நீங்க வரணும், சும்மா ஷோ போடணும், அப்படியே நாடகம் ஆடணும், அதுக்கு பிறகு உடனே போலீஸ் வந்துட்டு உங்க கூட்டத்தை பார்த்தோன்னே விட்டுருவாங்க வீட்டுக்கு, நீங்க ஓடி போயிடணும். இது மக்களை ஏமாத்துற வேலை இல்ல. இப்ப நீங்க ஒழுங்கா வந்துட்டு மக்களுக்காக போராடணும்னா கடைசி வரையும் நான் டாஸ்மாக் இழுத்து மூடுற வரையும் நான் உறுதியா ஜெயிலுக்கு போவேன், என் மக்கள் எல்லாம் பிஜேபி எல்லாம் போவாங்கன்னு சொல்லிட்டு போய் ஜெயில் நிரப்பு போராட்டம் பண்ணுங்களேன், ஜெயில போய் உக்காருங்களேன். ஏன் வந்துட்டு 7 மணிக்கு வந்துட்டு எங்களை விடுறாங்க, 1 மணி நேரம் 6 மணிக்கு விட்டுருக்கணும், பெண்களை வச்சிருக்காங்க. அப்ப பெண்கள்லாம் வந்துட்டு அக்யூஸ்டு நீங்க வந்துட்டு இல்லையா? நீங்க வந்துட்டு இப்ப சட்டம் ஒழுங்கை வந்து நிலைக்குலைய பண்றதுக்கு ரோட்ல
இல்ல, பெண்களுக்கான உரிமைகள் இருக்கு, அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு இருக்குல்ல விதிகள்.
பெண்களுக்கான உரிமைனா பெண்கள் வந்துட்டு போராடி எல்லா பெண்களையும் ரோட்ல வந்துட்டு எல்லாரையும் தடை செய்வாங்களா? ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, இல்ல நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, இவங்களெல்லாம் ரோட்ல இவங்க மறிச்சிட்டாங்கன்னு சொன்னா நாளைக்கு போக்குவரத்து இடைஞ்சல் வராதா? அது எதுக்கு பெண்கள் பண்றாங்க? நீ மக்களுக்காக போராடணும்னா நீ வந்துட்டு கண்டினியூவா போராடு, டாஸ்மாக் மூடுற வரையும் நீங்க போராடுனா பரவாயில்ல. நீங்க உடனே 6 மணிக்கு மேல எங்களை பொண்களை வச்சுட்டாங்கன்னு நீங்க சொன்னா என்ன நாடகம் ஆடுறீங்களா? நீங்க மக்களுக்காக இறங்கியா போராடுறீங்க? நான் இறங்கி போராடுறேன் போராடுறேன்ட்டு நீங்க போராடவே இல்லையே. போலீஸ் புடிச்சு வச்சோன்னே அழ ஆரம்பிச்சிடுறீங்களா? அதுக்கே விஜய் சாரை கூப்பிடுறீங்க, துணைக்கு வேற கூப்பிடுறீங்களா? நீங்க அவரையும் சேர்ந்துக்கிட்டு நீங்களும் வந்துட்டு போராடுங்க, நீங்களும் வந்துட்டு எங்களோட சேர்ந்துக்கிட்டு நாடகம் ஆடுங்கன்னு சொல்றீங்களா? அவர் நாடகம் ஆட வரல, அவர் மக்களுக்கு செய்ய வந்திருக்காரு. எது நடக்கும், எது சட்டம், எது ரூல்ஸ் அதெல்லாம் வந்துட்டு பார்த்துதான் அவர் வந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வீட்டுக்குள்ளே உக்காந்துருக்காரு, அவர் இறங்கி போராடல, அவர் சினிமால நடிக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன வேலை? நீங்க ஐபிஎஸ் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா அவர் வந்து சினிமா விட்டுட்டு வரேன்னு சொன்னாரு, அவர் ஒன்றும் கவர்மெண்ட் வேலை பார்க்கலையா?
அது மட்டும் கேட்கல அண்ணாமலை.
50 வயசுல வராரு, ஏன் 30 வயசுல வர வேண்டியதுதானே? மக்கள் மேல அக்கறை இருந்தா இப்பதான் வந்துச்சா? 50 வயசுல நீங்க வருவீங்க, ஷூட்டிங்ல இருப்பீங்க, உடனே வந்து மக்கள் உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துடணுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்களே இன்னைக்கு பாஜக காரங்கெல்லாம்.
ஒரு மனிதன் வந்து உயிரோட இருக்கிற வரையும் அவர் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்குது நம்ம இந்திய சட்டத்துல. இது ஜனநாயக ஆட்சி. அந்த அவன் சாக போறவங்க கூட இன்னைக்கு வந்துட்டு ஓட்டு போடணுங்கும் போது அவங்க கூட அரசியலுக்குள்ள வரலாம். இப்ப வந்துட்டு அவர் 50 வயசுல வராரு, 40 வயசுல வராரு, அது அவரோட இஷ்டம். இப்ப இவர் வந்துட்டு ஐபிஎஸ் விட்டுட்டு வரணும்னு யாராச்சும் சொன்னாங்களா? இவர் எதுக்கு கஷ்டப்பட்டு படிச்சாரு? அப்ப முன்னாடியே அரசியலுக்கு வந்திருக்கலாமே. அப்போ வந்துட்டு ஏதோ மக்களை பாதுகாக்கணும்னு தானே அவ்வளவு பெரிய வேலையை விட்டுட்டு நீங்க இல்ல போலீஸ் துறையில மட்டும் இருந்தா நம்ம வந்து நிறைய வந்துட்டு மக்களுக்கு பண்ண முடியாது. நம்ம வந்து சட்டத்தை வந்துட்டு உருவாக்கக்கூடியவர்களா மாறணும், நம்ம ஆட்சியாளரா மாறணும். அது இதை விட வந்து பெரிய பவர் உண்டு மக்களை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கு, ஆட்சியாளர்களா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தாரு. இப்ப விஜய் சாருக்கு இப்ப தோணி இருக்கலாம், அவருக்கு 50 வயசுல கூட தோணி இருக்கலாம், இந்த கவர்மெண்ட் எல்லாம் நம்ம எத்தனை வாட்டி ஓட்டு போடுறோம், எல்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு பொய் பொய்யா வந்துட்டு அறிக்கை விடுறாங்களே, எதுவுமே நிறைவேற்றவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கு வெறுப்பு வந்து நம்மளே ஒரு ஆட்சியாளரா மாறினா அந்த மக்களுக்கு நல்லது செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த வயசுல தோன்றிருக்கலாம். அவர் எல்லாம் படமெல்லாம் நடிச்சு முடிச்ச பிறகு அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வந்துட்டு அனுபவம் வந்த பிறகு அவர் வந்துட்டு இப்ப வரலாம் அரசியலுக்கு. அதை வந்துட்டு கேட்கறதுக்கு இவர் யாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு வந்து இப்ப ஒரு மேஜர் இப்ப ஒரு 18 வயசுக்கு மேல நீங்க ஓட்டுரிமை இருக்கு அப்படிங்கும்போது ஒரு மனுஷனுக்கு சாகுற வரையும் ஓட்டுரிமை இருக்குது. அவர் எந்த வயசுல வேணாலும் வரலாம். இவர் யாரு அவரை கேட்கறதுக்கு? நீங்க ஏங்க ஐபிஎஸ் விட்டுட்டு வந்தீங்க? நீங்க நல்லா பவர்ஃபுல்லா இருந்துட்டு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துட்டு இப்படி ஏங்க கேவலப்படுறதுக்கு வரீங்க? இப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போறதுக்கெல்லாம் ஏங்க வரீங்க? அப்ப மக்களுக்காக தானே இவர் ஜெயிலுக்கு போவாரு, அவ்வளவு பெரிய ஆபீசர். அப்ப விஜய் சாரும் மக்களுக்காக 50 வயசுல அவர் 250 கோடி அந்த சினிமா நடிக்கும் போது அவருக்குரிய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த மக்களுக்காக ஏதாச்சும் நம்ம பண்ணணும்னு சொல்லி அவருக்கு இப்பதான் தோணி இருக்குது. அவருக்கு 50 வயசுல தான் தோணுது அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அவர் எல்லா அனுபவத்தையும் பார்த்துட்டு, ஓ நம்ம நாடு நல்லா இல்ல, நம்ம மக்கள் நல்லா இல்ல, இந்த அரசாங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மக்கள் இன்னும் தமிழக மக்கள் இன்னும் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை செய்யணும், நம்ம வந்துட்டு ஆட்சியாளராக மாறும்பொழுது நமக்கு அந்த அதிகாரம் இருக்கும்போது நிச்சயமா மக்களுக்கு நன்மை செய்யலாம்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த வயசுல தோணி இருக்குது. ஏன் இதே அண்ணாமலை சார் சொன்னார்ல, இவர் வந்துட்டு ஆஹா விஜய் சார் வரது, இப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரணும், அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு நன்மை செய்ய வரணும், அதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு இதே வாய் தானே சொன்னாரு. அப்ப நல்ல வாய் இது என்ன நாரவாயா? இப்ப வந்துட்டு அவர் ஏன் 50 வயசுல வந்தாரு, இல்ல ஏன் அவர் பொம்பளைங்களோட இடுப்பு தொட்டாரு அப்படிங்கிறீங்க? தலைவர் ஒரு கட்சியினோட தலைவர் இந்த நாட்டு மக்களை பாதுகாக்கிறேன்னு வர வர போய் ஒரு கொச்சப்படுத்தினா அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் எல்லாம் ராமரா? எல்லாருமே ராமர். இவங்க வந்துட்டு எந்த பண்ணியும் பார்த்ததும் கிடையாது, எந்த பண்ணியும் தொட்டதும் கிடையாது. இந்த மாதிரி அவதூறு பேசிக்கிட்டு இருந்தா நிச்சயமா இந்த தமிழக மக்கள் இந்த பிஜேபி, அதுவும் இந்த குறிப்பா அண்ணாமலை சாரை நிச்சயமா வெறுத்துருவாங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் பேச வேண்டிய பேச்சே கிடையாது இது.
இல்ல, அவரு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இப்ப அவருக்கு என்ன கோபம், எதனால இப்படி பேசுறாரு அப்படின்னா, நான் களத்துக்கு வந்து போராடுறேன்ல, இப்போ இதுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்து சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு வெறும் உடம்புல.
திமுகவை ஆட்சியை விட்டு இறக்குற வரைக்கும் நான் காலில் ஷூவே போட மாட்டேன்னு சொல்றாரு. இன்னைக்கு போராட்ட காலத்துக்கு வந்து நிக்கிறாரு, காவல்துறை அடக்குமுறைக்கு எதிராக நிக்கிறாரு. விஜய் என்ன பண்ணாரு? வெறும் அறிக்கை விட்டுட்டு இருக்கிறார். Work from home politics. நீங்க என்ன கேள்வி கேட்கலாமா, என்ன நாடகம்னு சொல்லலாமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அதாவது அண்ணாமலை சாரு, அந்த கட்சி பிஜேபிங்கிறது ஒரு பெரிய கட்டமைப்பு உள்ளனா ஒரு கட்சி. இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்துட்டு எல்லாம் வந்துட்டு கட்டமைப்பு உள்ளது. எல்லா தலைவர்கள் இருக்காங்க, மாவட்ட தலைவர் எல்லாமே இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் இந்த இந்தியாவை வந்துட்டு 3 முறை பிஜேபி ஆண்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி நீங்க வந்தது நேரா அப்படியே எடுத்துக்கொண்டே அந்த சீட்ல உட்காந்துக்கிட்டீங்க. நீங்க தலைவர்ங்கிற சீட்ல உட்காந்துட்டீங்க. எல்லாமே அங்க இருக்குது, எல்லா செட்டப்பும் இருக்குது உங்களுக்கு அரசியல்ல. ஆனா விஜய் சார் வரும்போது ஒண்ணுமே கிடையாது. ஒரு ரசிகர்களா இருந்தவங்கள இன்னைக்கு வந்துட்டு எல்லா மாவட்ட செயலாளரா போடுறாரு. இன்னைக்கு மாநிலத்துல போஸ்டிங் போடணும். இன்னைக்கு வந்து தேர்தலை வந்து சந்திக்க போறாரு இந்த ஷார்ட் டைம்குள்ள. இப்பதான் அவர் கட்சி அறிவிச்சு இப்பதான் வந்திருக்காரு அவரு. இத்தனை கட்டமைப்பையும் உருவாக்கி அவர் வந்துட்டு இந்த ஆளக்கூடிய அரசாங்கத்தை தான் நான் எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அப்படி வந்து இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு புதிய கட்சியை கட்டமைத்து இப்ப புதுசா வந்துட்டு களமிறக்கக்கூடிய எல்லா வாலிபர்களும் எல்லாமே ரசிகர்களா இருந்தவங்க அவங்கள கொண்டாந்து களம் இறக்குறாருன்னா அவர் வந்துட்டு வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு சும்மாவா இருக்காரு? அவருக்கு கட்சியை கட்டமைக்க வேண்டாமா? அத்தனை போஸ்டிங்ஸ் போட வேணாமா? இன்னைக்கு வந்துட்டு பூத் கமிட்டி எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மீட்டிங் வைக்கிறாரு. அவங்கள பூத் கமிட்டிக்கு வேண்டிய ஆட்களை வந்து தயார் பண்றாரு. இன்னைக்கு 69,000 பூத் இருக்குது. இன்னைக்கு ஒரு புது கட்சி இன்னைக்கு தான் தொடங்குறாரு. அத்தனை போஸ்டிங்ஸும் போட்டு அவங்கள களத்துல இறக்குறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அது தெரியாம ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்படியே அவர் உள்ளே உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து போடுவீங்களா அவங்க கட்சியில போஸ்டிங்ஸ் எல்லாம்? இப்ப நீங்க வந்து அவருக்கு ஹெல்ப் பண்றீங்களா? எதுக்கு வாய்க்கு வந்த மாதிரி அவர் பேசுறாரு? அவருக்கு தெரியாதா? ஒரு புதிய ஒரு மாவட்டத்தை இவர் உருவாக்கும் பொழுது அந்த புதிய மாவட்டத்துல எப்படி செட்டப் இருக்கணும், என்னெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், எவ்வளவு ஸ்ட்ரென்த் வேணும், அது என்னென்ன போஸ்டிங்ஸ் போடணும் அப்படின்னு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்துட்டு தானே வந்திருக்காரு அவரு. அப்ப அவருக்கு தெரியாதா? ஒரு பெரிய கட்சியை இன்னைக்கு 50 வருஷம் ஆண்டு கொண்டு இருந்த கட்சியை இன்னைக்கு எதிர்த்து போராடுற அளவுக்கு அவர் ஸ்ட்ரென்தன் பண்ண வேணாமா? மக்களை கூட்ட வேண்டாமா? போஸ்டிங்ஸ் போட வேணாமா? அவரை போய் இவர் கேள்வி கேட்கிறாரு. இவருக்கு ஏதாச்சும் இருக்குதா இல்லையா?
மக்களுக்காக தானே பேசுறேன்னு சொல்றாரு. அவருக்கு என்ன தனிப்பட்ட முறையில விஜய் மேல கோவமா, இல்ல தவெக வேணான்னு சொல்றாரா? அன்னைக்கு வாழ்த்தினவர் இன்னைக்கு ஒரு விமர்சனம் பண்ணும்போது பதிலடி கொடுக்குறாரு. அது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்ண முடியும்?
அவர் கொடுத்துட்டு போட்டோம், அவர் விமர்சனம் என்ன வேணாலும் கொடுத்துட்டு போட்டோம். ஜீபு மாதிரி வந்துட்டு ஒண்ணு கட்சி நடத்துறதே கிடையாது. அப்படியே அது உருவாட்டணும்னே ஒண்ணு உருவாயிடாது. அப்படியே அந்த கட்சியை வந்துட்டு கட்டமைச்சிட்டு இருக்கிறாரு எங்க தலைவர். நானும் வந்துட்டு இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துல தான் இருக்கிறேன். எங்க தலைவருக்கு வேண்டிய சரியான நேரம் வேணும், சரியான ஆட்கள் வேணும். அதை அழகா அவர் கட்டமைத்துட்டு இருக்கிறாரு. அவர் மிகச்சிறந்த தலைவர், மிகப்பெரிய அறிவாளி. இவர் வந்துட்டு அப்படியே இருக்கிற கட்சியில அப்படியே வந்து உட்கார்ந்துகிட்டாரு ஒரு போஸ்டிங். ஆனா அவர் கிடையாது, அவர் எல்லாத்தையும் புதுசா உருவாக்குறாரு. அதனால அவர் கேள்வி கேட்கறதுக்கு இவர் அண்ணாமலை சாருக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது.
திமுகவோட பி டீம் தாவேக்கான்னு சொல்றாரு.
திமுகவோட பி டீம் வந்து தாவேக்கன்னா அவர் ஏன் வந்து வந்து டிஎம்கே ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு? எனக்கு வந்துட்டு கொள்கை எதிரி வந்துட்டு இப்ப மத்திய அரசாங்கத்தை அவர் கொள்கை எதிரியா பாக்குறாரு. இது வந்துட்டு அரசியல் ஆட்சியாளர்களை வந்துட்டு எனக்கு அரசியல் எதிரின்னு சொல்றாரு. அப்படி இவ்வளவு ஓப்பனா சொல்றாரு. இன்னைக்கு இத்தனை வந்துட்டு மீம்ஸ் போடுறாங்க, இத்தனை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. டிஎம்கே காரங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அந்த கட்சிக்காரங்களையும் அவ்வளவு எதிர்த்து அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் பி டீம் அப்படின்னு சொன்னா அவர் பி டீமா வரவே இல்லை. அந்த எல்லா ஆட்சிகளையும் வந்துட்டு தமிழகத்துல அகற்றிட்டு அவர் ஒரு நல்லாட்சி கொடுக்கறதுக்காக வந்த ஒரு தனி பெரும் தலைவரா வந்திருக்கிறாரு. அவர் எந்த டீம் சேரல. அவர் எந்த டீம் சேருதுன்னா இன்னைக்கு போயிட்டு அவர் வந்துட்டு அலையன்ஸ்ல வந்துட்டு இந்த கட்சிக்கு போங்க அந்த கட்சிக்கு போங்கன்னு எல்லாரும் கேக்குறாங்களே, அவர் இதுவரையும் வந்துட்டு எந்த கட்சிக்கு நான் போறேன்னு சொல்லவே இல்லையே. ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் நான் கொடுக்க போறேன், மக்களுக்கு நன்மை செய்ய போறேன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க செய்ய போறேன். ஆனா இந்த ரெண்டு கவர்மெண்ட் அதை பண்ணவே இல்லை, அதை நான் பண்ண போறேன்னு ஒருத்தர் வந்து நிக்கிறாருன்னா அவரை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இவர் பி டீம் சி டீம்ட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. இவருக்கு எதை வேணாலும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவாரு. ஆனா எங்க தலைவர் ரொம்ப நல்லவர், ஒரு டீசன்சியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனா வந்திருக்காரு அவரு. அவர் ஒரு சீஃப் மினிஸ்டர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரோல் மாடலா வந்திருக்காரு இந்த தமிழகத்துக்கு. அவர் யாரையும் அவதூறா பேசுனது கிடையாது, யாரையும் அசிங்கமா பேசுனது கிடையாது. மக்களுக்கு என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு அதை யோசிச்சுட்டு இருக்காரு தவிர இவரை மாதிரி உட்கார்ந்துட்டு வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு ஒரு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு எதையாச்சும் வந்து சவுக்கால போட்டு அடிச்சுக்கிட்டு எல்லா பெண்களும் இந்தியா முழுவதும் கற்பழிக்கப்படுறாங்க, எல்லாரும் பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுறாங்க, எல்லாருக்காகவும் ஐபிஎஸ் ஆபீசர் வந்து அடிச்சுப்பாரா, சவுக்கால் அடிச்சுப்பாரா? ஒரே ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணுக்காக அடிச்சுக்கிட்டாரு. நானும் தான் சொன்னேன், அந்த பொண்ணுக்காக அனுதாபம் தெரிவிச்சோம், அந்த குற்றவாளியை வந்துட்டு நம்ம தண்டிக்கணும், அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நீ யாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனா இவர் சவுக்கால அடிச்சுக்கிட்ட உடனே மித்த எல்லா பெண்களுடைய அந்த பாலியல் வன்கொடுமையெல்லாம் நின்றுடுச்சா இவரு? அப்ப டிஎம்கே கவர்மெண்ட் இப்ப வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு துணை போறாங்கன்னு சொல்றாரு. அப்ப பிஜேபி கவர்மெண்ட் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமைக்கு அப்ப வந்து அது கண்ணுக்கு தெரியலையா சாருக்கு, ஐபிஎஸ் ஆபீசருக்கு? அதனால இவர் வந்துட்டு சும்மா வந்துட்டு சார் வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அரசியல் பண்ணுங்கிறதுக்காக தான் இருக்கிற பிஜேபி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரே தவிர அவர் வந்த மாதிரி அவருக்கு என்ன நினப்பு இருக்குதோ சவுக்கால் அடிச்சுப்பாரு, திடீர்னு போராட்டம் பண்ணுவாரு. ஏன் டாஸ்மாக் எப்ப இருந்து இருக்குது? டாஸ்மாக் டிஎம்கே கவர்மெண்ட்லயும் இருக்குது, ஏடிஎம்கே கவர்மெண்ட்லயும் இருக்குது. அப்ப இவங்க அலையன்ஸ் வைக்கும்போது தெரியாத பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு? இவர் வந்து பதவியேற்ற அன்னைக்கு கூட போராட்டம் பண்ணியிருக்கலாமே. சிஎம் என்ன சொன்னாரு? நான் முதல் கையெழுத்து போடுறேன், டாஸ்மாக் வந்து எடுத்துட்டு நான் மதுவிலக்கு சட்டத்தை கொண்டாடுறேன்னு சொன்னார்ல. அப்ப இவர் எங்க போயிருந்தார்? தூங்கிட்டு இருந்தாரா? இப்பதான் விழிச்சிருக்காரு அவரு. உடனே ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றாரு. எல்லாம் இந்த தேர்தலுக்காக நான் இருக்கிறேன், பிஜேபி இருக்குது, நான் மக்களுக்காக இறங்கி போராடுறேன்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு இவங்க எல்லாம் வந்துட்டு இந்த மக்களை ஏமாத்துறாங்க, அவ்வளவுதான். இந்த மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்காக இப்ப வந்து கடைசி சமயத்துல அவர் ஒரு போராட்டம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு செய்யறாரு தவிர இந்த 5 வருஷம் எங்க போயிருந்தாரு சார்? எங்க போயிருந்தாரு? அன்னைக்கு போராட்டம் பண்ணலாம்ல.
அன்னைக்கு டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோடனே டாஸ்மாக் எடுக்கணும்னு போராட்டம் பண்ணல, டாஸ்மாக் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அது வந்து ஊழல் பண்ணிட்டாங்களாம், இப்போ வந்துட்டு நான் போராட்டம் பண்றேன். எதுக்கு பண்ணவே வேண்டாமே, போராட்டம்லாம் வேணாம். நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு சொன்னா ஒரு சட்டம் ஏற்றுனாங்கன்னா முடிஞ்சிருமே. டாஸ்மாகே எல்லா இந்தியாவிலே க்ளோஸ் பண்ணிடலாமே.
இல்ல, அவர் திமுக எதிர்ப்புல உறுதியா இருக்கார்ல, டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடுறாரு, ஆட்சியாளர்களோட தவறுகளை சுட்டி காட்டுறாரு, திமுகவை நேருக்கு நேர் எதிர்கொள்றாரு. அப்படி விஜய் கிட்ட நேரடியா எந்த கட்சியுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இல்லையே. எல்லாத்தையுமே சுத்தி வளைச்சு பேசுறாரு, மறைமுகமா பேசுறாரு, நேரடியா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி பேசலன்ற குற்றச்சாட்டு இருக்கு. அதை தவிர்த்திட முடியுமா?
இத்தனை வருஷம் இருந்த பிஜேபியே வந்துட்டு டிஎம்கே கவர்மெண்ட்டை அகற்ற முடியல. அப்படியே தாவாக்க தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்த உடனேவா உடனே அப்படியே நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி பேசுவார் அவரு. இப்ப ஏன் இவரு என்ன நெத்தி போட்டில் அடிச்சு இப்ப என்னத்தை சாதிச்சிட்டாரு? அவர் தேர்தலை சந்திக்கிறதுக்காக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கணும்னு பாடுபடுறாரு. உடனே நெத்தி போட்டில் கேள்வி கேட்டுட்டே உட்காந்துருந்தா அவர் வேலையில யார் பாப்பா? இவர் போய் பாப்பாரா? இவருக்கு வேற வேலை இல்லை, இவர் கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு. ஒன்றும் நடக்கலையே இவர் கேள்வி கேட்டு.
அரசியல்வாதிகளை மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு இருக்குல்ல. ஒரு பக்கம் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர், படித்தவர், இளைஞர், தைரியமா துணிச்சலா கேள்வி கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் நமக்கு பிடிச்ச நடிகர் தான், ஆனா அவர் அரசியல் களத்துக்கே வரலையே, போராட்டமே பண்ணலையே, நடிகருங்கிறதுனால ஓட்டு போட்டுருவாங்களா?
அது மக்கள் பார்த்துப்பாங்க, அதனால மக்கள் ஓட்டு போடுவாங்க. இவர் அண்ணாமலை சார் போயிட்டு இவர் நினைச்சாருன்னா அவர் ஒன்றும் சிஎம் ஆயிட போறதில்ல. அவர் மக்கள் வந்துட்டு இந்த தலைவர் எப்படி இருக்காருன்னு பார்த்து, இந்த தலைவர் என்ன பண்ண போறாருன்னு பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால அண்ணாமலை சார் வந்துட்டு அவர் வேலையை பார்க்கட்டும். பிஜேபி கவர்மெண்ட் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோ அவர் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு மக்கள்கிட்ட போய் களத்துல நிக்கணும். இவர் வேலையை விட்டுட்டு எதுக்கு தவெக தலைவரை கூப்பிட்டு இருக்காரு களத்துக்கு வா வான்னு சொல்லிட்டு? இவர் இப்ப களத்துக்கு வந்து என்ன ஜெயிச்சிட்டாராமா? இப்ப தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிட்டாராமா?
18% கூட்டணியோட ஓட்டு வாங்கியிருக்காங்க. நோட்டா கட்சின்னு சொன்ன பிஜேபியே இன்னைக்கு வந்து ஒரு வலுவான கட்சியா மாத்திருக்கேன்னு சொல்றாரு. அதை விடவா வேணும்?
அது 18% வாங்கட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன், அவர் ஆட்சி அமைக்கட்டும். அப்பதான் இவர் நினைக்கிறதெல்லாம் நிறைவேற்ற முடியும். இவர் வந்துட்டு அவருக்கு வந்து புத்திமையெல்லாம் சொல்லவே வேணாம். அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும், மக்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். அதனால அவர் ஆட்சியை நிச்சயமா பிடிப்பாரு. அவர் வந்துட்டு அவர் பாணியில போறாரு, இவர் இவர் ஸ்டைல்ல போயிட்டு இருக்கிறாரு. இவர் போராட்ட காலத்துல இறங்கி இவர் போராட்டம் பண்ணிட்டு போட்டோம். அவர் போராட்டம் பண்ணாமலே மக்கள்கிட்ட போயிட்டு ஓட்டு கேட்டு அவர் ஜெயிச்சுட்டு வருவார் நிச்சயமா. அதனால இவர் வந்துட்டு அவருக்கு ஒன்றும் சொல்லித்தர வேண்டாம்.
இப்ப அண்ணாமலை சொல்றதை விட்டுருங்க, அவர் மேல எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டே என்ன அப்படின்னா, அறிக்கை மட்டுமே விட்டுட்டு இருக்கிறாரு, ட்வீட் போடுறாரு, வெளியிலேயே வரல, போராட்ட களத்துக்கு வரல, அறிக்கை விட்டாலே ஆட்சி தூக்கி கையில கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு இருக்குல்ல, அதுக்கு என்ன பதில்?
விஜய் சார் நிச்சயமா வந்துட்டு போராட்ட களத்துக்கு வருவாரு. அந்த கட்சியை வந்துட்டு கட்டமைத்த பிறகு நிச்சயமா வந்துட்டு அவர் போராட்ட களத்துக்கு வருவாரு. ஏன்னா அவர் நடைப்பயணம் மேற்கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா அவர் வந்துட்டு புது புது அதாவது புதுசா தான் இப்ப மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவர் வந்துட்டு நான் நடைப்பயணம் போறேன், நான் போய் எல்லாரையும் சந்திக்கிறேன், மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நிச்சயமா இப்ப கட்சியை வந்து கட்டமைக்கிறதுக்காக அவருக்கு கொஞ்சம் நேரம் தான் தேவைப்படுது. நிச்சயமா ஒருவேளை அந்த கமிட்மெண்ட் அந்த படம் வந்து முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பணம் போட்டவங்க நிச்சயமா அவங்களுக்கும் வந்துட்டு எந்த குறையும் வைக்கக்கூடாது. அந்த படத்தை வந்து அவர் சரியா பண்ணி முடிச்சு தந்துடணும்னு நினைச்சிட்டு அவர் கொஞ்சம் டைம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். கட்சியை கட்டமைக்கிறதும் அந்த பட வேலையும் கடைசியா இருக்கிறதுனால அவரால் வந்து களத்துக்கு நேரடியாக வர முடியல. நிச்சயமா தவெக தலைவர் வருவாரு, நிச்சயமா எல்லா மக்களையும் சந்திப்பாரு. நிச்சயமா மக்களை சந்திக்காம அவர் ஓட்டு ஓட்டு வந்துட்டு வாங்க முடியாது. நிச்சயமா அவர் வீட்டுக்குள்ளே இருந்து இல்ல அவர் வந்துட்டு ஷூட்டிங்லேயே இருந்துட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து இன்னைக்கு வந்து இந்த நம்ம பொது தேர்தல் அவர் வந்து சந்திக்கணும்னு சொன்னா நிச்சயமா களத்துக்கு வரதான் போறாரு தலைவர். அதனால நீங்க ஒன்றும் அவசரப்பட வேணாம். அவரோட கமிட்மெண்ட் எல்லாம் அவர் முடிச்சுட்டு டெஃபினட்டா தலைவர் வந்துட்டு வருவாரு, வந்து மக்களை சந்திப்பாரு. நிச்சயமா இந்த 2026 வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார். அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் சார் அவர்கள் நிச்சயமா சிஎம் ஆவறது உறுதி. அவர் தான் ஆட்சி அமைக்க போறாரு. அதனால அவர் சொன்ன மாதிரி நீங்கள்லாம் பேசிட்டே இருங்க. அவர் நிச்சயமா வர வேண்டிய சமயத்துல களத்துக்கு வருவாரு, மக்களை சந்திப்பாரு. அது வந்து அது வரையும் அவருக்கு உரிய அவருடைய டைம் அது. அது வந்து அதை வந்து நம்ம யாருமே போயிட்டு நீங்க இப்பதான் வரணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அவர் வர வேண்டியப்ப கரெக்டாக வருவார், தலைவர் வருவார், மக்களை நிச்சயமா சந்திப்பார்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம் சார்.